கிரிமிலேயர் முறை எதுக்கணுன்றது எல்லாரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டியது தான். அதில் நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அட்டவணை 9ல் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எஸ்சி எஸ்டி இதில் வந்து எக்காரணத்தை கொண்டும் கிரிமிலேயர் முறை வராதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இடத்துலையுமே அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு இழுத்துருக்காங்களே ஒழிய, இந்த தீர்ப்பு அவங்க எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பாக இருக்கிறதுனால கூடுதலாக கொண்டு போகணும். இந்த இடஒதுக்கீடு பயன்கள் என்னென்ன முழுமையாக இன்னும் இந்த மக்களுக்கு தெரியாத ஒரு பட்சத்தில் அதை முதல்லையே முற்றிலும் எதிர்ப்பது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றதான் எங்களோட நிலைப்பாடு. அதை நாங்கள் இடஒதுக்கீட்டை எங்கள் உரிமைகளை கேட்கும்போது மட்டும் உங்களுக்கு அருந்ததியர்னு சொல்ல தோணுது. நீங்கள் என்ன எங்களுக்காக போராடி இருக்கிறீங்களா, இல்லை உங்களுக்காக நாங்கள் போராடாமல் இருந்திருக்கிறோமா? எப்படி உங்களால் இந்த சாதிய படிநிலை மனநிலை தான் உங்ககிட்டே இருக்குது?
அனைத்து Kelir வலையொலி நேயர்களுக்கும் அன்பான மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை நம்ம நிகழ்ச்சியில் பார்க்குறோன்னா, தமிழ் புலிகள் கட்சியின் ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களை வந்து இந்த 3% இடஒதுக்கீடு சம்பந்தமாக வந்து இன்றைக்கி நேர்காணல் செய்ய வந்திருக்கோம். முதல்ல தோழர் அவர்களை வரவேற்கலாம். தோழர் வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், இந்த 3% இடஒதுக்கீடு வந்து சம்மந்தமாக 2009 நிறைவேற்றப்பட்ட அரசாணைக்கு அப்புறம் இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் வந்து மாநில அரசுகள் வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு வந்து மாநில அரசு என்ன சொல்லியிருக்குன்னா வரவேற்றிருக்கு. அதை சார்ந்த நிறைய அமைப்புகள் வந்து இதை வரவேற்று கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் இங்கே இருக்கிற தலித் தலைவர்கள்னு சொல்கிற பல தலைவர்கள் வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவும் மாநில அரசோட அதிகாரத்துக்கு எதிராகவும் சில பேர் அறிக்கையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மற்ற மாநிலத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் அது மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அது சார்ந்த ஒரு நேர்காணலாக தான் இந்த நேர்காணலில் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். தோழர் வணக்கம். தோழர், இன்றைய சூழ்நிலையில வந்து இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து உங்களோட பார்வையில் என்னவா இருக்கு?
அடிப்படையில் இந்த அருந்ததியர் சமூகன்றது கல்வி உட்பட எல்லாமே மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் தான் அருந்ததியர் சமூகம். அந்த அருந்ததியர் சமூகத்தில் முதல்ல வேணால் ஓரளவுக்கு கல்வி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து இந்த தலைமுறையில் எல்லாருமே இந்த இடஒதுக்கீடாக இருக்கலாம், இல்லை குறைந்தபட்சம் எல்லாருமே இப்போ படிக்கிறது, வேலை வாய்ப்புகளில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இப்போ இந்த இடஒதுக்கீடு வந்து உறுதிப்படுத்தி இருக்கிற திமுக அரசுக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கணும். அதுக்காக பல்வேறு இயக்கங்களோட எல்லாம் போராடி இருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய விளைவு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொடர் போராட்டங்கள் இதெல்லாம் தான் இந்த இடஒதுக்கீட்டுக்கு மூல காரணமாக இருந்தது. அதை அப்போதைய திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அந்த இடஒதுக்கீடை கொடுக்குறாரு. அப்பயே பல தலித் தலைவர்கள் இதை எதிர்த்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இன்றைக்கி இந்த இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கும்போது உண்மையாலுமே இந்த சமூகத்தின் சார்பாக இதை நாங்கள் வரவேற்கிறோம். இதை யார் எதிர்த்தாலும் அவங்கள கண்டிப்பாக நான் கண்டிக்க வேண்டிய கடமை இங்கே இருக்கிற ஒவ்வொரு அருந்ததியர்களுக்கும் இருக்குது.
சரி, நீங்கள் இந்த இடஒதுக்கீடை வந்து ஆதரிக்கிறீங்க, மேற்கு மண்டலங்களில் பெரிதாக ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் வடக்கில் இருக்கிற தலைவர்கள் வந்து இங்கே அமைப்புகளை வச்சிருக்கிற தலைவர்கள் வந்து இங்கே அந்த சமூகத்தில் அருந்ததியர் சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களை வந்து அந்த இயக்கத்தில் இணைச்சிட்டு அவர்களை பொறுப்பாளர்களாக காட்டிக்கிட்டு, ஆனால் அவர்களோட உரிமையை பாதிக்கிற இந்த இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இந்த அறிக்கையை வந்து சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதை நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறது அதுக்கு முன்னாடியே கொடுத்துற அறிக்கை. இப்போ ஒரு கட்சியோடைய மாவட்ட செயலாளரோ இல்லை வேறு நிர்வாகிகளோ வந்து அந்த அறிக்கை கொடுக்கல. முதல்ல அதை நாம் பார்க்கணும். ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? ஆதிதிராவிடர் மக்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வேணும்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி இவர் பெரியாரை பற்றியுமே அவதூறாக எழுதினவர் தான் அவர். அதே நேராக தலைவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு பேர்த்தோட கருத்தை அந்த கட்சியினுடைய கருத்தாக ஏற்றுக்கிறதா இல்லை அது அப்படியே பூசி முழுகப்படுறதா? இது ரெண்டுமே கட்சியுடைய கருத்து தான். அந்த அடிப்படையில் கிரிமிலேயர் முறை எதுக்கணுன்றது எல்லாரும் சேர்ந்து எதுக்க வேண்டியது தான். அதில் நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அட்டவணை 9ல் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எஸ்சி எஸ்டி இதில் வந்து எக்காரணத்தை கொண்டும் கிரிமிலேயர் முறை வராதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதை விட கொடுமை என்னென்னா, இதுவரைக்கும் மாநில சுயாட்சி, மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்குதல் அப்படின்னு எல்லாம் குரல் கொடுத்துட்டு இப்போ மாநில அரசு வழங்கின அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இவங்களே நீதிமன்றத்துக்கு போகிறது, ஆர்ப்பாட்டம் நடத்துறங்கும்போது ஒரு சிம்பிள் விஷயந்தான். அவங்க அவங்க சமுதாயத்துக்கான தலைவர்களாக தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க சமுதாயத்துக்கு அவங்க விசுவாசமாக காட்டிக்கிறாங்க. போல இவர் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர்களாக யாரும் இங்கே அவங்கள தன்னை என்ன சொல்கிறது பக்குவப்படுத்திக்கல.
இப்படி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பல தலைவர்கள் அவங்க கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எஸ்சி இடஒதுக்கீட்டில் இருக்கிற பிரிவினைகளை தான் எதிர்க்கிறோம், ஆனால் நாங்கள் உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்க்கலைன்னு சில பேர் சொன்னால் கூட கிரிமிலேயருங்கிறது ஓபிசி இடஒதுக்கீட்டில் வருது, அதுதான் கான்ஸ்டியூஷன்லேயும் இருக்குது. ஆனால் ஓபிசி இடஒதுக்கீட்டை மட்டும் அவங்க கண்டிக்காமல் இந்த இடஒதுக்கீட்டையும் அவங்க கண்டிக்கிறதுக்கான காரணம் நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
அடிப்படையாகவேங்க இங்கே அருந்ததியினோட உழைப்பு தேவை, அருந்ததி இளைஞர்களோட உழைப்பு தேவை, அந்த மக்கள் தேவை. ஆனால் அவங்களுக்கான அடிப்படை உரிமைகள் எந்த காரணத்தை கொண்டும் கொடுத்துடக்கூடாதுங்கிறதான் இங்கே இருக்கிற இப்போ நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட தலித் தலைவர்களோட எண்ணம். அது முதலிலேயே கிருஷ்ணசாமி அம்பலப்பட்டு போயிட்டார். இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் அதை சொல்லியிருக்காங்க. நம்ம அடிப்படை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உண்மையாலுமே இதுவரைக்கும் எந்த போராட்டங்கள்லையும் விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்துலையுமே அருந்ததியர்களுக்கு உள்ள இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு இழுத்துருக்காங்களே ஒழிய, இந்த தீர்ப்பு அவங்க எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பாக இருக்கிறதுனால கூடுதலாக மாநில அரசு அருந்ததியர்களுக்கு ஆதரவான போக்குல நிலைப்பாட்டில் இருப்பதால் இவர்களுக்கு ஒருவித அச்சம் வருகிறது. அந்த அச்சம்தான் இப்போ நீதிமன்றம் வரைக்கும் போய் இப்போ திரும்ப இது பண்ணியிருக்காங்க. அதை விட கொடுமை, இந்த இடஒதுக்கீடு வந்து மாநில அரசுகளுக்கான உரிமையை கொடுத்துருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் தான் இப்போ அருந்ததியர்களுக்கு வழங்கின உள்ளிட ஒதுக்கீட்டை கூட இடஒதுக்கீட்டுக்காக போய் முதல்வரை பார்த்து நன்றி தெரிவிக்கல. அடிப்படையில் மாநில அரசுக்கான ஒரு உரிமையை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு அப்படின்றதுக்காகவும் சேர்த்து தான் நாம் போய் அவருக்கு வாழ்த்து சொல்கிறோம். அப்படிங்கும்போது இந்தியா கூட்டணியில் நீங்கள் இருந்துக்கிட்டு இப்போ மாநில சுயாட்சிக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக இந்த மாதிரி திட்டங்களை மாநில அரசு கையில் ஒப்படைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அப்படின்னா முழுமையாக கிரிமிலேயர் முறையை எதுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து உள்ளிட ஒதுக்கீட்டு தான் எதிர்க்கிறாங்க. அது தெரியாத அளவுக்கு இங்கே அமைப்புகளில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு என்னன்னு தெரியாது, இல்லைன்னா அடிப்படை அரசியல் கூட தெரியாமல் இருக்கலாம்.
இந்த விஷயத்தில் நான் மல்லிகார்ஜுன கார்கேயை பார்த்துருக்காரு. இப்போ இது என்னன்னா, பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவர் தான் ராம்விலாஸ் பஸ்வான். ஆனால் அவரை சந்திச்சுக்கிட்டு நாங்கள் இந்த கூட்டணியில் நாங்கள் போனால் உங்களோட இது மாறிடுங்கிறதுக்காக விஷயங்களை கூட இவங்க பண்ணலாங்கிறது தோணுது. சில விஷயங்களின் அடிப்படையில் இவங்க தேர்தல் யூகத்துக்காக இந்த விஷயம் வந்து எல்லாம் இந்தியாவில் மாயாவதியிலேருந்து நம்ம அம்பேத்கரோட பேரன் பிரபாகரன் அவர்
பிரகாஷ்,
பிரகாஷ் அம்பேத்கர் உட்பட நிறைய தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தமிழ்நாட்டை பொறுத்தளவு நான் இதை ஆதரிக்கேன்னு சொன்னவங்க இரண்டே நாளில் வந்து நாங்கள் நேஷனல் லீடர்னு காட்டிக்கிறதுக்காக இந்த வேலைகளை காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட பார்வையில் அது?
உண்மை அதுதான். நீங்கள் சொல்கிற சிராக் பாஸ்வானாக இருக்கட்டும், மாயாவதி, அவங்கெல்லாம் தங்களோட நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிச்சுட்டாங்க. ஆனால் நம்மளோட பழகி நம்மளுக்காக குரல் கொடுக்குறேன், நான் தான் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர்னு சொல்கிற தலைவர் இது வரைக்கும் அப்படி சொல்லிட்டு இருந்தவரை இப்போ நாம் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நம்ம தலைவர் திருமாவளவனாக இருக்கட்டும், ரவிக்குமார் எம்பியாக இருக்கட்டும், இவங்களை ஏன் இப்போ நாம் சொல்கிறோன்னா, நீங்கள் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர்களோட மனநிலையில் இருந்திருந்தால் இந்த கிரிமிலேயர் முறை எதுக்குறது ஓகே, ஆனால் அதில் வர உள்ளிட ஒதுக்கீட்டை எதுக்கணுன்றது தான் ரவிக்குமாரோடைய முதல் அறிக்கையோட சாராம்சமே. அதுக்கு அடுத்ததாக கொண்டு வந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் தலைவரான திருமாவளவன் கொண்டு வந்திருக்கிறதும் அதே தான். ஆனால் இவங்க முழுமையாக உள்ளிட ஒதுக்கீட்டை எதுக்குறாங்க, அருந்ததியர்களுக்கு வரக்கூடிய உள்ளிட ஒதுக்கீட்டை எதுக்குறாங்க. ஏன்னா ஆதிதிராவிடர் சமூகத்தில் இருக்கிற அரசு ஊழியர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் இருக்கிற அரசு ஊழியர்களுக்கும் எண்ணிக்கையில் பாருங்கள், அருந்ததியர்ல ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதத்தில் கொண்டு அந்த அடிப்படையில் கூட அரசு வேலையோ மருத்துவர்களாவோ அல்ல பொறியாளர்களாவோ வந்துடக்கூடாதுன்றதில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்காங்க.
ஆனால் மேற்கு மண்டலங்களில் வர மாதிரி எதிர்ப்பு வந்து மற்ற எந்த பகுதிகள்லையும் இந்த திருமாவளவனுக்காக திருமாவளவனுக்கு எதிராகவும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு எதிராகவும் பெரிய அளவில் எதிர்ப்பு வரல. அதுக்கு என்ன காரணமாக நீங்கள் பார்க்குறீங்க இதை?
அதாவதுங்க, கிருஷ்ணசாமிக்கு இதே தான் பிரச்சனை. கிருஷ்ணசாமி இப்போ தலைவர் இருக்காருன்றதே ஏதாவது ஊடகங்களில் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு அவர் மக்கள்கிட்ட இருந்து காணாமல் போயிட்டார். இப்போ வந்து மேற்கு தளங்களில் இப்போ இவங்க தொடங்கி இருக்கிற இந்த போக்கு முழுமையாக மேற்கு தளங்களில் இருக்கிற அருந்ததியர் இளைஞர்கள் மத்தியில் இதை கொண்டு போகணும். இந்த இடஒதுக்கீடு பயன்கள் என்னென்ன முழுமையாக இன்னும் இந்த மக்களுக்கு தெரியாத ஒரு பட்சத்தில் அதை முதல்லையே முற்றிலும் எதிர்ப்பது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றதான் எங்களோட நிலைப்பாடு. அதை நாங்கள் கூடிய சீக்கிரம் இந்த தலைவர்களே அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் ரவிக்குமார் எம்பி போடுறாரு, அண்ணன் திரும்ப ஒரு பதிவு போட்டாருன்னா இங்கே இருக்கக்கூடிய அதே ஆதிதிராவிட இளைஞர்களில் பல பேர் இன்னைக்கு பதிவு போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்கிறாங்க, அருந்ததியர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக நம்ம போராடணும்னு எல்லா இயக்கத்திலையும் அந்த சமூகத்தையே இந்த அருந்ததியர்களுக்கு எதிராக திருப்புற ஒரு மனநிலையை இங்கே இருக்கிற ஆதிதிராவிடர் சமுதாய தலைவர்கள், அந்த குறிப்பிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்க முடியும்? உங்களுக்காக உழைக்கிறதுக்கு எல்லாத்துலேயுமே அடிப்படையில் அருந்ததியர் இளைஞர்கள் இருக்கிறோம், அருந்ததியர் மக்கள் உங்களுக்கு தேவைப்படுறாங்க. ஆனால் இடஒதுக்கீடு வரும்போது நீங்கள் உங்களுக்கான சாதகமாக தான் நீங்கள் பேசிக்குவீங்க அப்படின்னா உங்களை அம்பலப்படுத்தணும்ல நாங்கள் மக்கள்கிட்ட. அப்போ அதுதானே எங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் எங்களுக்கு உதவியே பண்ணலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு போராட விட வேணாம், எங்களுக்கு கூட நாங்களே போராடி வாங்கிக்கிறோம். ஆனால் எங்களுடைய போராட்டத்தை நீங்கள், நாங்கள் போராடாத எல்லா விஷயத்துக்காகவும் நாங்கள் போராடி இருக்கிறோம், எல்லா விஷயத்துக்காகவும் போராடி இருக்கிறோம். இங்கே இருக்கிற மாநில உரிமைகளுக்காக இருக்கட்டும், காவிரி பிரச்சனை, இங்கே இருக்க இந்தியா முழுக்க எந்த பிரச்சனை நடந்தாலும் உடனே குரல் கொடுக்கணும். ஆனால் இப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அருந்ததியர் இயக்கங்கள், அருந்ததியர் இயக்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய சாதிய மனோநிலை. அந்த மனநிலையிலிருந்து அந்த தனக்கு கீழே ஒரு சாதி இருக்கணுன்ற அந்த மனநிலையில் விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர்களே இருக்கிறாங்கன்றது தான் கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், இது நீங்கள் சொன்னதை நானும் ஏற்றுக்கிறேன். ஏன்னா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் பார்த்தோம்னா அடிப்படையில் பல விஷயங்கள் மாறுபட்டிருக்கு. இங்கே இருக்கிற தலித் தலைவர்கள்னு சொன்ன போக்கு போய் இந்த இடஒதுக்கீடுக்கு அப்புறம் அருந்ததியர்கள் தலைவர்கள்ங்கிற ஒரு தனித்துவமான உட்பிரிவுகளை பேசுகிற ஒரு சூழ்நிலை வந்து குறிப்பாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிறது நம்ம செய்தியின் வாயிலாகவும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இவர்களோட மனநிலை வந்து இதற்கு முன்பும் இப்படி தான் இருந்துச்சாங்கிற மனநிலை தான் இப்போ கேட்க தோணுது. ஏன்னா இதற்கு முன்பு கூட நீங்கள் சொன்னது போல் இதற்கு முன்பு வந்து இந்த விஷயத்தை பெருசாக பேசாத அந்த நபர்கள் இப்போது அருந்ததியர் தலைவர்கள்ங்கிறது அழுத்தமாக சொல்லும்போது இவர்கள் சாதிய மனநிலையில தான் இவங்க பயணிச்சிருப்பாங்கிற கேள்வி கூட எழுகிறது. இது உங்களோட பார்வையில் என்ன பார்க்குறீங்க?
உண்மையாலுமே வேதனையாக இருக்குது. அதாவது இவங்க இத்தனை நாளாக நம்மளோட போராட்ட களத்தில் நின்றிருந்தாலும் கூட இவங்களுக்குள்ளே இப்படி ஒரு சுயசாதி சிந்தனை இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு. நீங்கள் தலித்து தலைவர்களாக எல்லாம், நான் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவராக உங்கள் தலைவரை நீங்கள் சொல்கிற அதே பொறுப்பாளர்கள், அது என்ன எங்கள் இடஒதுக்கீட்டை எங்கள் உரிமைகளை கேட்கும்போது மட்டும் உங்களுக்கு அருந்ததியர்னு சொல்ல தோணுது? நீங்கள் என்ன எங்களுக்காக போராடி இருக்கிறீங்களா, இல்லை உங்களுக்காக நாங்கள் போராடாமல் இருந்திருக்கிறோமா? எப்படி உங்களால் இந்த சாதிய படிநிலை மனநிலை தான் உங்ககிட்டே இருக்குது. எனவே உங்களோட இதுவரைக்கும் இருந்த உண்மையான உங்களுடைய சுயரூபங்கள் இந்த நேரத்துக்கு வெளியே வருது. அருந்ததியர் இயக்கங்கள் ஒரு சில லெட்டர்பேட் இயக்கங்கள்னு நீங்கள் சொல்லும்போது ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து அமையும். அந்த அடிப்படையில் பல்வேறு இயக்கங்கள் இருக்கிறாங்க. அவங்கள ஒரு குறிப்பிட்ட தலித் தலைவர்களாக கூட சொல்லலாம், இயக்கங்களாக சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தில் அந்த ஒரு சாதியை சொல்லி இந்த லெட்டர் போர்டு இயக்கங்கள்னு சொல்லி இழிவுபடுத்துகிற போக்கு ரொம்ப கண்டிக்கத்தக்கதான், வேதனையாக தான் இருக்குது.
இந்த பகுதிகளில் நகரப்பகுதிகளில் இருக்க தோழர்கள் இதுக்கு பெருசாக எதுவும் அறிக்கை கொடுக்கல. அவர்கள் இந்த கட்சியோட நிலைப்பாடுன்னு கடந்து போகிற சூழ்நிலையில் குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் மட்டும் இதுக்கு என்னை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட அந்த சமூகத்தை, திருமாவளவன் என்ன சமூகத்தை சேர்ந்தவரோ அதே சமூகத்தில் இருக்கிற தலைவர்கள் மட்டும் இதுக்கு வக்காலத்தை வாங்குறதா தான் இந்த போக்கை நம்ம பார்க்க வேண்டியதாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அருந்ததியர்கள் கூட மாவட்ட செயலர் அவர்கள்லாம் இந்த போக்கை எதுவும் கண்டுக்காத போது குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் இதுக்கு சாதிய வன்மத்தோட சில கருத்துக்களை போடுறதும் நம்மளால் முகநூலில் பார்க்க முடியுது. குறிப்பாக பொறுப்பாளர்களே இந்த வேலையை பண்ணும்போது இந்த மக்கள்கிட்ட இருந்து அவங்க அம்பலப்படுத்துறதுக்கான தேவையும் இதாக தான் இருக்குங்கிறதான் நாமளும் அதை பார்க்குறோம். உங்களோட பார்வையில் உங்கள் தலைமை என்ன முடிவெடு
இடஒதுக்கீட்டை யார் எதிர்த்தாலும் உறுதியாக அவர்களுக்கு எதிரான களத்தில் தமிழ் புலிகள் என்றைக்குமே முன்னாடி நிற்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடஒதுக்கீட்டை எந்த வகையில் எதிர்த்தாலும் அவர்களுக்கு எந்த வகையில் அவர்கள் எங்களை எதிர்க்கிறார்களோ அதே வகையில் நாங்களும் பதிலடி கொடுப்போம். எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடுன்றது எங்கள் வாழ்வியல் பிரச்சனை. அதுக்காக வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் உறுதியாக அந்த இதில் நிற்போம். கண்டிப்பாக இது வந்து போராட்ட காலத்தில் முதன்மையாக நாங்கள் நிற்போம். நீங்கள் உண்மையாலுமே சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற பல தோழர்கள் என்கிட்ட பேசிக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் பேசும்போது கூட வருத்தம் தான் படுறாங்க. ஒருவேளை தலைவர் என்ன எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு தெரியல, நாங்கள்லாம் கூட பேசுகிறதா சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அந்த தோழர்கள்லாம் கொஞ்சம் பக்குவப்படுத்தப்பட்ட தோழர்களாக இருக்காங்க. ஆனால் இதுக்கான எதிர்ப்பு குரல் எங்கேருந்து வரும்னா அவர் சார்ந்திருக்கிற சொந்த சமுதாயத்திலிருந்து தான் வருது. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ எங்களை பொறுத்தவரை அவர் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர்லாம் கிடையாது. எங்கள்
நமக்காக அவரோட வேலைகளை கூட பொருட்படுத்தாமல் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான கேள்விக்கு பதிலளித்த தோழர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு Kelir வலையொலி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.